உலகின் மூத்த மொழி, ஊக்கம், இப்படி அகர வரிசைப்படுத்துவதற்கு முயற்சி இருக்கிறார், முயற்சி செய்திருக்கிறார். அந்த இடத்திலே அது ஏ என்ற எழுத்துக்காக எட்டு தொகை என்று சொல்லியிருக்கிறார். இந்த இடத்தில் சொல்லியிருக்கலாம் எட்டு தொகை பத்து பாடலின் மொழி அப்படி சொல்லியிருக்கலாம். கொஞ்சம் கூட அது நம்ம சேர்த்திருக்கலாம், அது தவறில்லை. என்றால் அவருடைய மொழி அறிவுக்கு அவர் இலக்கிய மாணவர் அல்ல என்பது அந்த நிலையிலிருந்து அது ஒரு சிறப்பான ஒரு கவிதை. அதுபோல தொடர்ந்து நம்ம பார்க்கக்கூடிய நேரம் சில அவருடைய அதாவது முதலே சொன்னது போல் அவருடைய வயதுக்கொத்த முதிர்ச்சி அதிலே இருக்கிறது. நம்ம அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. காதல் பாடல்கள் அதிலே இருக்கிறது, தவறில்லை. இந்த வயதிலே அந்த உணர்வு இருப்பது என்பது இயல்பானது, தவறில்லை. இல்லைன்னா தான் நம்ம யோசிக்கணும். அடுத்து இந்த கவிதைகள் ஒட்டுமொத்தமாக அந்த கவிதை எதை சொல்கிறது என்பதை நாம் அடுத்து பார்க்க வேண்டும். கவிதையில் இருக்கக்கூடிய பொருள், பொருளடக்கம் நிறைய சொல்லியிருக்கிறார். அவருக்கு தெரிந்த சமுதாயத்தை அழகாக சொல்வதற்கு முயற்சி செய்திருக்கிறார். அவருடைய வயதுக்கு தெரிந்த அறிமுகமான அந்த சமூகத்தை அழகாக சொல்லியிருக்கிறார். தாயை பற்றி, தந்தையை பற்றி, நட்பு உறவுகளை பற்றி, அதுபோல ஆசிரியர்கள், கல்வி, இன்னும் படிக்கக்கூடிய அந்த களத்தில் இருக்கக்கூடிய நட்புகள், இன்னும் இயற்கை, வானத்தை பற்றி, நட்சத்திரங்களை பற்றி, அதுபோல கொஞ்சம் வயதுக்கு மீறியும் சிந்தித்திருக்கிறார். குழந்தை வரம் என்பதை பற்றி கூட அவர் கவிதை சொல்லியிருக்கிறார். காதலை பற்றி, மொழியை பற்றி சொல்லியிருக்கிறார். இதுவும் அவருடைய அனுபவத்துக்கும் வயதுக்கு மீறிய ஒரு சிந்தனையாக எனக்கு படுகிறது. பொதுவாக இந்த வயதிலே எல்லாம் மொழியை பற்றி எல்லாம் இவர்கள் மாணவர்கள் சிந்திப்பது கிடையாது. அவர் மொழியை பற்றி சொல்லியிருக்கிறார், மொழியை பற்றி உயர்வாக பேசியிருக்கிறார். அடுத்து கல்லூரி, அவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக தெரிந்த அந்த வாழ்க்கை, கல்லூரி வாழ்க்கையை பற்றி சொல்லியிருக்கிறார். கண்ணாடி, நாம் முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி, இதையும் தினம் தினம் ஒவ்வொருவரும் கடந்து போகக்கூடிய ஒரு பொருள் அது. ஆனால் அதை பெரிதாக யாரும் கண்டுகொள்வது கிடையாது. ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு நேரத்தில் நம்முடைய முகத்தை நாம் பார்க்கிறோம் கண்ணாடியிலே. ஆனால் கண்ணாடியை நாம் பெரிதாக கண்டுகொள்வது கிடையாது. அவர் கூர்மையாக பார்த்திருக்கிறார். எனவே ஒரு கவிஞனுடைய ஒரு உள்ளம் அந்த மாணவியிடம் இருக்கிறது. சில விஷயங்களை கூர்மையாக பார்க்கக்கூடிய அந்த ஒரு உள்ளம். கவிதையை கண்ணாடியை வைத்து கண்ணாடிக்காக ஒரு கவிதையை அவர் ஒதுக்கி இருக்கிறார். இன்னும் சமூகத்திலே நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், மணல் கொள்ளை, அந்த மணல் கொள்கை கொள்ளையை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். தொடர்ந்து மழை, இது போன்ற இன்னொரு கவிதை தற்கொலை என்கிற தலைப்பிலே இளம் பெண்களுடைய தற்கொலை. நம்ம பல காரணங்களை எல்லாம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் அதுவல்ல, இதையும் தாண்டி சில காரியங்கள் இருக்கின்றன என்பதை அந்த கவிதை நமக்கு வெளிப்படுத்துகிறது. அது ஒரு புதிய செய்தியாக எனக்கு அந்த கவிதை தென்பட்டது. இதுல வந்து ஒரு முதல் கவிதை, முதல் நாயகன் என்று தொடங்கி இருக்கிறார் தன்னுடைய அப்பாவை பற்றி. அன்பான கோபக்காரனின் கோபமும் அடங்குகிறது அப்பா என அழைக்கும் போது. இது இன்றைக்கு நம்முடைய வீடுகளிலே இளம் பருவ பிள்ளைகள், பெற்றோர்கள் இவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய உறவு சிக்கலே இதுதான். பல இளம் பிள்ளைகள் அப்பா என்று அன்போடு அழைப்பதில்லை. பெற்றோர்களுடைய மிகப்பெரிய ஒரு சங்கடமே அதுதான். இந்த ஒரு நிலை, முரண்பாடு, கருத்து வேறுபாடு, சண்டை, இதெல்லாம் இதிலிருந்து ஆரம்பிக்கிறது. பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் சரியான ஒரு உறவு இல்லாத நிலை. இந்த மாணவி எழுதுகிறாள், அப்பா என்று அழைக்கும் போது எங்களுடைய கோபக்கார அப்பாவினுடைய மனமும் மாறுகிறது. இந்த ஒரு காரியம்தான் அந்த பிரச்சனைக்கு முடிவே. இதை சரியாக அவர் இந்த வயதிலே இனம் கண்டு கொண்டிருக்கிறார். அதுபோல இன்னொரு கவிதை, நிலவை நனைத்த முகம் என்றொரு கவிதை. இது இயற்கை காட்சிகளின் மீது இந்த கவிஞருடைய உள்ளம் எப்படி ஈடுபடுகிறது என்பதை இந்த கவிதை மிக தெளிவாக விளக்குகிறது. கோபக்கார சூரியனோ மாலையில் கோபித்து செல்ல நீயோ கண் விழித்து எம்மை தூ உறங்க வைக்கிறாய். இப்படி நிலவை பார்த்து இவர் பாடுகிறார். அது ஒரு கற்பனை. இயல்பாக நிகழக்கூடிய ஒரு நிகழ்ச்சியிலே கவிஞர் தன்னுடைய கற்பனையை உருவாக்கி காட்டுகிறார். நிலவு, சூரியன் மறைந்து நிலவு வருவது இயல்பான ஒரு காரியம். பாருங்கள், கோபக்கார சூரியன், அந்த சூரியனை அவர் கோபக்கார சூரியனாக சுட்டிக்காட்டி அது மறைந்த பிறகு, அது கோபித்து சென்ற பிறகு நம்மை உறங்க வைப்பதற்காக நிலவு உதிக்கிறது என கற்பனை செய்கிறார். இதெல்லாம் ஒரு கவிதை உள்ளம் இருந்தால்தான் இந்த இது போன்ற கற்பனைகள் எல்லாம் நமக்கு வரும். அதுபோல குழந்தை வரம், இதான் சொன்னேன், சற்று அவருடைய வயதுக்கு மீறிய சிந்தனையோடு அவர் சில காரியங்களை பார்க்கிறார் என்று. பலர் ஏங்கி கிடைக்காத வரம், கோவில் படியேறி அழுது புரண்டும் கைகூடாமல் போன வரம் இன்று ரோட்டோரத்தில் கையேந்தி நிற்கிறது பசியுடன். ஒரு பசியோட நிற்கக்கூடிய ஒரு பிச்சைக்கார குழந்தை. இதை பார்க்கிற நேரம் நமக்கு அதை தாண்டி பெரிதாக வேறொன்றும் தோன்றாது. இல்லை, ஒரு ஏழை பரிதாபமாக இருக்குது, நல்ல உடை இல்லை, தேவையான உணவு இல்லை என்கிற நிலையோடு நம்முடைய பார்வை நின்றுவிடும், அந்த சிந்தனையோடு சிந்தனையும் நின்றுவிடும். ஆனால் ஒரு கவிஞன் அல்லது ஒரு படைப்பாளன் என்கிற நிலையிலே அதையும் தாண்டி அவன் சில வேளைகளிலே சிந்திப்பான். சிந்திக்கும் போது அவளுக்கு புதிய ஒரு சிந்தனை தோன்றியிருக்கிறது. பலருக்கு கிடைக்காத பிள்ளை வரம் அல்லவா இந்த குழந்தை. யோசித்து பாருங்கள். சாதாரண நம்முடைய பார்வையிலே அந்த ஒரு சிந்தனை வராது. ஒரு குழந்தையை பார்க்கக்கூடிய நேரத்திலே இது பலருக்கு கிடைக்காத ஒரு பிள்ளை வரம், குழந்தை வரம் இப்படி அனாதையாக நின்று கொண்டிருக்கிறது என்கிற நிலையிலே. இன்னும் வந்து என் மாளிகை அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருக்கிறாங்க. பொதுவாக நம்முடைய வீடுகளை, இல்லை உங்கள் வீடு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது வீட்டில் இருக்கக்கூடிய காம்பவுண்டு, கேட்டு, அதுக்கு பிறகு அந்த வீட்டினுடைய அமைப்பு, இது மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். இல்லை, எல்லாருக்கும் அப்படிதான். உங்கள் வீடு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால். ஆனால் அவ சொல்கிறா பாருங்க, அந்த மாணவியினுடைய வீடு எப்படி இருக்கும், என் மாளிகை வீடுல உயர்வாக சொல்கிறாள். வீடெங்கும் பொருட்கள், கொடியில் அசையும் துணிகள், ஜன்னலில் தொங்கும் நாள்காட்டி, மீன் தொட்டி காட்டும் வண்ண உலகம், புத்தகம் நிரம்பிய அறை, பாட்டியின் கைவண்ணம், எப்போதும் ஒலிக்கும் அம்மாவின் குரல். சரி, அந்த வீட்டை வந்து அவளுடைய அடையாளம் அப்படி இருக்கு. அவளுடைய மனதுல வீடுன்னா அந்த வெறும் கட்டிடத்தினுடைய அமைப்பு அல்ல, அதை தாண்டி அவ யோசிச்சிருக்கிறார். இதுதான் ஒரு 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 படைப்பாளனுடைய எண்ணம், சிந்தனை என்பது. இதுதானே வீடாக இருக்க முடியும் இல்லையா? வெறும் கட்டிடமும் கட்டிடத்தினுடைய அமைப்பும் நம்முடைய வீடாக இருக்க முடியும் முடியாது, நிச்சயமா முடியாது. வீட்டில் இருக்கக்கூடிய உயிரோட்டமான விஷயங்கள் இத்தனை தான். வீடெங்கும் இருக்கக்கூடிய பொருட்கள், கொடியில அசையக்கூடிய துணிமணிகள், அதே மாதிரி அம்மாவினுடைய சத்தம், இதுதானே இதுதானே வீடாக இருக்க முடியும். அதை மிகச்சரியாக தன்னுடைய வயதுக்கு மீறிய ஒரு சிந்தனையாக நான் அதிலே பார்க்கிறேன். அதுபோல நிழல் அப்படின்னு ஒரு கவிதை, என் தமிழ், அவருடைய கல்லூரி அந்த வாழ்க்கை, அதை பற்றி மிகச்சிறப்பாக ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். பிரியா உடை, பிரிய மனமில்லை என்ற போதும் பிரிய வேண்டிய கட்டாயம், கண்ணீரை தவிர வேற என்ன மிச்சம், விடைபெற்று சென்றாலும் விடைபெறாமல் இருக்கும் மூன்றாண்டுகள் சுற்றி வந்த நினைவுகளின் எச்சம், தொடராது என அறிந்தும் ஏன் இந்த ஏக்கம், கல்லூரி வளாகமே விடை கொடுக்கிறேன் உனக்கு. இப்படி அந்த கல்லூரி வாழ்க்கையினுடைய ஒரு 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 விளைவை அல்லது ஒரு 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 காட்சியை அங்கே எளிமையாக வெளிப்படுத்துகிறார். இதுல வந்து பெரிய ஒரு கவித்துவம் அந்த மாதிரிப்பட்ட அஹ், காரியங்களை நாம் பார்க்க முடியல. ஒரு வெளிப்படையாக நேரடியாக அந்த அந்த ஒரு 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 மூன்றாண்டு வாழ்க்கையை எளிமையாக சொல்லக்கூடிய, நேரடியாக சொல்லக்கூடிய ஒரு தன்மை இந்த கவிதையிலே இருக்கிறது. எனவே அவருடைய கவிதை பல நிலைகளிலே, கவிதையை பல நிலைகளிலே வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் அல்லது ஒரு முயற்சியை அந்த இளம் கவிஞர் செய்திருக்கிறார்.